நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் 185 தேர்வுகள் இந்த தமிழ் பாடத்துக்கு நம்ம டெஸ்ட் பேஜாக கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து இந்த டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு இலக்கிய வரலாறுல இருந்து கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேஜில் இலக்கிய வரலாறினுடைய கண்டென்ட்டை தொகுத்து எக்ஸ்ட்ரா கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பயிற்சி வகுப்புகளாக நம்ம இங்கே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இந்த பயிற்சி வகுப்புல பார்க்கக்கூடியது காப்பியங்கள். இந்த காப்பியங்கள்ங்கிற டாபிக்ல கிட்டத்தட்ட 110 கொஷினும் அதற்கான ஆன்சரையும் பார்க்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. முடிப்பொருள் தொடர்நிலை செய்யுள் என்று சீவக சிந்தாமணி நூலை கூறியவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? அடியார்க்கு நல்லார். தமிழ் மொழிக்கு இலியட்டும் இதுவே ஒடிசியும் இதுவே என ஜியு போப் பாராட்டிய நூலானது சீவக சிந்தாமணி. விருத்தம் என்னும் பாவினத்தால் ஆன முதல் தமிழ் காப்பியம் எது? விருத்தம் என்னும் பாவினத்தால் ஆன முதல் தமிழ் காப்பியம் சொல்லி பார்க்கும்போது சீவக சிந்தாமணி. Option D Seevaka Chintamani. விருத்தம் என்னும் பாவினத்தால் ஆன முதல் தமிழ் காப்பியம் சீவக சிந்தாமணி. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என முதல் முதலில் கூறியவர் குடப்புலவியனார். Option D Kudapulaviyanar. கீழ்கண்ட கூற்றுகளில் எது எவை தவறானது அல்ல சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சோ முதல்ல பாருங்க, மணிமேகலையும் சிலப்பதிகாரமும் இரட்டை காப்பியங்கள். இது 30 காதைகளை கொண்டது. இரண்டாவது கூற்று, மொத்தம் 4756 வரிகள் உள்ளன. உவே சாமிநாத அவர்கள் முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டார். சமய பூசலுக்கு வித்திட்ட நூல், துறவுக்கு முதன்மை கொடுத்த நூல் ஆகும். மணிமேகலை பிறந்த இடம் காஞ்சிபுரம், இறந்த இடம் பூம்புகார். சோ இதுல ஒன்றாவது கூற்று நான்காவது கூற்று சரியானது. 2, 3, 5 இந்த கூற்றுகள் தவறானது. சரிங்களா? சோ இதை மெயினா பார்த்துக்கோங்க.
சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று உரைநடையிட்ட பாட்டுடை செய்யுள். அறவண அடிகளிடம் துறவு பூண்டவர்களில் தவறான ஒன்றை தேர்வு செய்ய. தீவதிலகை, ஆப்ஷன் சி. ஆதிரையின் வரலாற்றை மணிமேகலையிடம் கூறியவர் யார்? காய சண்டிகை. ஆதிரையின் வரலாற்றை மணிமேகலையிடம் கூறியவர் காய சண்டிகை. மணிமேகலையை மணி பல்லவத்தில் அழைத்து சென்றது மணிமேகலா தெய்வம். கண்ணகியின் தோழி தேவந்தி. தேனிலே ஊறிய சுவைதோறும் சிலப்பதிகாரம் என்று சிலப்பதிகாரத்தை போற்றியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர் இளங்கோவடிகள். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் இக்கூற்று இடம்பெற்றுள்ள நூல் கீழ்கண்டனவற்றுள் எது? சிலப்பதிகாரம். குடவாயிற் கோட்டம் என்பது எந்த நாட்டில் உள்ள ஒரு ஊர்னா சேர நாடு. சீவகன் எவற்றின் மூலம் யாழ் மண்டபத்தை அடைந்தான்? யானை. பொறுத்துக. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம், திருத்தக்கத்தேவர் சீவக சிந்தாமணி, நாதகுத்தனார் குண்டலகேசி, சீத்தலை சாத்தனார் மணிமேகலை. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. 11 வகை ஆடலிலும் சிறந்து விளங்கிய மங்கை மாதவி. நாளங்காடி அள்ளங்காடி பற்றி குறிப்பிடும் காப்பியம் கீழ்கண்டனவற்றுள் எது? சிலப்பதிகாரம். நாளங்காடி அள்ளங்காடி பற்றி குறிப்பிடும் காப்பியமானது சிலப்பதிகாரம். பசிப்பினி என்னும் பாவி இத்தொடர் குறிப்பிடும் நூல் மணிமேகலை. Option A Manimekalai. கீழ்கண்டனவற்றுள் தவறானது எது? சிலப்பதிகாரம், வளையாபதி, குண்டலகேசி. ஸோ இது ஃபுல்லாமே பெருங்காப்பியங்கள். நீலகேசி இதுல தவறானது. நீலி எனும் பேய் மனம் மாறி சமண சமயத்தை பின்பற்றுதலை பற்றி கூறக்கூடியது நீலகேசி. Option A Neelakesi. U.Ve.Sa. எந்த நூலை கதை கடல் என்று குறிப்பிடுகிறார்னா பெருங்கதை. உவேசா அவர்கள் எந்த நூலை கதை கடல் என்று குறிப்பிடுகிறார்னா பெருங்கதை. உதயனின் வரலாற்றை தமிழில் முதன் முதலில் கூறிய நூல் பெருங்கதை.
பெருங்காப்பிய இலக்கணம் அனைத்தும் பெற்று கூறக்கூடிய காப்பியம் எது? சூளாமணி. சரியானதை தேர்வு செய்க. ஸோ இங்க கொடுத்திருக்கக்கூடிய அனைத்துமே சரியானது, அப்படியே பார்த்துக்கோங்க. ஆலோகம், பிரபாமூர்த்தி, கனக பிரபை என்னும் திருவொளி மண்டலங்கள் 3. சந்திரா தித்தம், சகலாபாசனம், நித்த வினோதம் என்னும் 3 கூடைகள். பூர்வாகமம், அங்காகமம், பிரகிருண வாகனம் என்று இம்மூன்றும் ஆகமங்கள். அனைத்தும் சரியானது. சீவக சிந்தாமணிக்கு நிகரான கவிதை சுவைமிக்க நூலானது பெருங்கதை. சீவக சிந்தாமணிக்கு நிகரான கவிதை சுவைமிக்க நூலானது பெருங்கதை. தமிழில் தோன்றிய முதல் தர்க்க நூல் நீலகேசி காவியம். தமிழில் தோன்றிய முதல் தர்க்க நூலானது நீலகேசி காவியம். உயிர்கொலை தீது என்று கூறக்கூடிய நூலானது யசோதர காவியம். உயிர்கொலை தீது என்று கூறும் நூல் யசோதர காவியம். மனதையும் போகத்தையும் மிகுதியாக கூறும் சமண நூல் நாககுமார காவியம். மனத்தையும் போகத்தையும் மிகுதியாக கூறக்கூடிய நூலானது அது ஒரு சமண நூல் நாககுமார காவியம். சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை 3 காண்டம். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், 3 காண்டங்கள். காப்பிய இலக்கணம் குறித்து கூறக்கூடிய நூலானது தண்டி அலங்காரம். காப்பிய இலக்கணம் குறித்து கூறக்கூடிய நூல் தண்டி அலங்காரம். சிலப்பதிகாரத்தில் உள்ள காதைகள் 30. திருத்தக்க தேவரின் வேறு பெயர் திருத்தகு முனிவர். ஆப்ஷன் ஏ திருத்தகு முனிவர். மணிமேகலைக்கு முதன் முதலாக அமுத சுரபியில் பிச்சையிட்டவர் Aathirai. Option D Aathirai. Indian Sanjikai என்ற பத்திரிகையில் தமிழ் மொழி பற்றி ஆராய்ச்சி கட்டுரைகளை ஆங்கிலத்தில் எழுதியவர் ஜி.யு. போப் அவர்கள். சீவக சிந்தாமணி காப்பியத்தின் வேறு பெயர் அல்லாதது பெரிய புராணம். சீவக சிந்தாமணி காப்பியத்தின் வேறு பெயர் அல்லாதது எதுனா பெரிய புராணம். மற்றது ஃபுல்லாமே சீவக சிந்தாமணியின் வேறு பெயர். இயற்கை தவம் முதல் விருத்தப்பா காப்பியம், சிந்தாமணி தமிழ் இலக்கிய நந்தாமணி, இது ஃபுல்லாமே சீவக சிந்தாமணி காப்பியத்தினுடைய வேறு பெயர்கள்.
யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறப்பதில்லை என்று பாடியவர் பாரதியார். ஐஞ்சிறு காப்பியம் அனைத்தும் எந்த சமயத்தை சார்ந்ததுன்னா சமண சமயம். வளையாபதி என்ற நூலை இயற்றியவர் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. சிலப்பதிகாரத்தின் இறுதி காதை வரந்தரு காதை. கீழ்கண்டனவற்றுள் எது புத்த சமய காப்பியங்கள் ஆகும்னா மணிமேகலையும் குண்டலகேசியும். குண்டுமணி என்ன ஞாபகம் வச்சுக்கலாம், குண்டலகேசி, மணிமேகலை. தன்தமிழ் ஆசான் என போற்றப்படுபவர் சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணி என்ற நூலை இயற்றியவர் திருத்தக்கத்தேவர். தமிழ் மல்லி நாதசூரி என்று போற்றப்படுபவர், தமிழ் மல்லி நாதசூரி என்று போற்றப்படக்கூடியவர் நச்சினார்க்கினியர். Option C Nachinarkiniyar. கீழ்கண்டனவற்றுள் சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் பெயர்களில் வேறு பெயர் அல்லாதது குயில் பாட்டு காப்பியம். ஸோ வரலாற்று காப்பியம், மூவேந்தர் காப்பியம், போராட்ட காப்பியம், இது ஃபுல்லாமே வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். தமிழ் கவிஞர்களுள் இளவரசர் திருத்தக்கத்தேவர், பாராட்டியவர் ஜியு போப். சீத்தலை சாத்தனார் பிறந்த ஊர் ஆப்ஷன் சி சீத்தலை. ஐம்பெரும் காப்பியங்கள் நூல் பெயர்களை முதல் முதலாக குறிப்பிட்டவர் கந்தப்ப தேசிகர். Option D Kandappa Desikar. இரட்டை காப்பியம் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகிறது. சிலப்பதிகாரம் என்ற நூலை இயற்றியவர் இளங்கோவடிகள். முடிபொருள் தொடர்நிலை செய்யுள் என அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. மணிமேகலை காப்பியத்தின் வேறு பெயர் அல்லாதது பெரிய புராணம். ஆப்ஷன் டி பெரிய புராணம். மணநூல் என அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. மணநூல் என அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. வஞ்சி காண்டத்தில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை, வஞ்சி காண்டத்தில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை 7. சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர் அல்லாதது தொடர்நிலை புராணம். சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர் அல்லாதது சிற்றிலக்கிய காப்பியம். ஸோ அப்ப ஒற்றுமை காப்பியம், ஒருமைப்பாட்டு காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம், இது ஃபுல்லா இதற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். அதே மாதிரி புரட்சி காப்பியம், ஒற்றுமை காப்பியம், பைந்தமிழ் காப்பியம், இதுவும் சிலப்பதிகாரத்திற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள்.
பெண்ணின் பெயரில் அமைந்த முதல் காப்பியம் மணிமேகலை. துறவு வாழ்க்கை பற்றி கூறக்கூடிய நூல் மணிமேகலை. மடமொழி எனப்படுபவர் கோப்பெருந்தேவி. கோப்பெருந்தேவியின் கார் சிலம்பில் உள்ள பரல்கள் முத்து. கூடல் நகர மகளிரின் ஆடல் கண்டு மயங்கி இருந்த மன்னன் பாண்டிய மன்னன். நெல் கொத்தும் போது பாடும் பாட்டு வள்ளை. தலக்கோள் அறிவை பட்டம் பெற்றவள் மாதவி. தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோவடிகள் என்று கூறியவர் மு. வரதராசனார். நாட்டுப்புற பாடல்களுக்கும் முதன்மை கொடுத்து முதன் முதலில் பாடியவர் இளங்கோவடிகள். இந்திர விழா மலை கடவுளான இந்திரன் எத்தனை நாட்களாக, இந்திரனுக்காக எத்தனை நாட்கள் இந்த விழாவானது நடைபெறும்? 28 நாட்கள். முதன் முதலில் இந்திர விழா நடத்தியவன் தொடிதொற்செம்பியன். ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரை காண்டத்தில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை 13. சரிங்களா? சோ புகார் காண்டம், புகார் 10, மதுரை 13, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வஞ்சி காண்டம் 7. ஸோ மொத்தம் 30. புகார் காண்டத்துல 10 காதைகள், மதுரை காண்டத்துல 13 காதைகள், வஞ்சி காண்டத்துல 7 காதைகள், மொத்தம் 30 காதைகள். உவேசா, சரிங்களா, உவே சாமிநாத ஐயர் பதிப்பித்த முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. திருக்குறள் இதுவரை எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? 107 மொழிகளில். சிலப்பதிகாரத்தில் எத்தனை வகையான மன்றங்கள் பற்றி குறிப்பிடப்படுகிறது? 5. ஸோ அதே மாதிரி பொறுத்துக, ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னதுதான். புகார் காண்டம் சொல்லும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா 10, சரிங்களா. மதுரை காண்டம் 13, வஞ்சி காண்டம் 7. முல்லை நில மக்கள் நிகழ்த்தும் கூத்து ஆட்சியர் குரவை. ஆப்ஷன் ஏ ஆட்சியர் குரவை. காய்கதிர் செல்வனே கல்வனோ என் கணவன், இது யாருடைய கூற்று? கண்ணகியின் கூற்று. கண்ணகிக்கு சிலை அமைக்க கல் எடுத்த மலையானது இமயமலை. சாபத்தால் துன்பப்பட்டவள் கண்ணகி. ஆதிரையின் கணவன் சாதுவன். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். சிலப்பதிகாரத்தில் உள்ளது கீழ்கண்டனவற்றில் முதல்ல இருக்கு மங்கள வாழ்த்து பாடல். சாத்தான் நன்னூல் புலவன் என போற்றப்படுபவர் சீத்தலை சாத்தனார்.
ஐஞ்சிறு காப்பியங்களுக்கு இலக்கணம் கூறும் நூலானது தண்டி அலங்காரம். சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர் அல்லாதது மணிமேகலை துறவு. அப்ப தமிழின் முதல் காப்பியம் உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், முத்தமிழ் காப்பியம், இது ஃபுல்லா வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். சோ புகார் காண்டத்தில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை ஏற்கனவே நான் சொன்னதான் 10. சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர் அல்லாதது நாலடியார். திருத்தக்க தேவரில் எழுதிய மற்றொரு நூல் நரிவிருத்தம். வர்த்தமான மகாவீரரின் அறிவுரை பற்றி கூறக்கூடிய நூலானது நாககுமார காவியம். உதயனின் வேறு பெயர்களில் சரியானதை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ உதயனின் நாடு. Option C Kausambi. சுருண்ட தலைமுடியை உடையவள் என்ற பொருள்பட அழைக்கப்பட்டவர் குண்டலகேசி. அகலக்கவி என அழைக்கப்படும் நூல் குண்டலகேசி. அகலக்கவி என்று அழைக்கப்படக்கூடிய நூலானது குண்டலகேசி. மடலேறுதல் பற்றி கூறும் நூல் வளையாபதி. கீழ்கண்ட கூற்றுகளில் எது எவை சரி? மொத்தம் 5 கொடுத்திருக்கிறோம். சோ முதல் கூற்று பாருங்க. சீவகனின் வரலாற்றை கூறக்கூடிய நூல் சீவக சிந்தாமணி 13 இலம்பகங்களை கொண்டது. சரி. சீவகன் கல்வி கற்க அதை பற்றி கூறுவது நாமகள் இலம்பகம். துறவரம் பற்றி கூறுவது முக்தி இலம்பகம். இதுவும் சரியானது. சீவகனின் ஆசிரியர் கந்துக்கடன். தவறு. சிந்தாமணி என்பதற்கு ஒளி குன்றிய மணி என்று பொருள். தவறு. ஒளி குன்றாமணி. இந்நூலுக்கு உரை கண்டவர் அடியாருக்கு நல்லார். இது தவறு. அப்ப முதல் 2 கூற்றுகள் சரி, அடுத்த 3 கூற்றுகள் தவறு. இளமையில் துறவு பூண்டு புனர்வாயில் கோட்டம் என்னும் இடத்தில் தங்கியவர் இளங்கோவடிகள். மணிமேகலை காப்பியத்திற்கு வழங்கப்படும் வேறு பெயர் அல்லாதது முத்தமிழ் காப்பியம் என்பது இதற்கு வழங்கப்படாத பெயர். இது சிலப்பதிகாரத்திற்கு வழங்கக்கூடிய பெயர். சரிங்களா? மணிமேகலை துறவு முதல் சமய காப்பியம், அறக்காப்பியம், இது ஃபுல்லாமே மணிமேகலைக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். சீவக சிந்தாமணி காப்பியத்திற்கு வழங்கப்படும் வேறு பெயர் அல்லாதது நெடுந்தொகை. சீவக சிந்தாமணியை திருத்தக்க தேவர் எத்தனை நாட்களில் படைத்தார்? 8.
ஐம்பெரும் காப்பியங்கள் என்று முதன் முதலில் கூறியவர் மயிலைநாதர். Option A Mayilainathar. ஐஞ்சிறு காப்பியங்கள் என்ற விளக்கத்தை ஏற்படுத்தியவர் சிவை தாமோதரம் பிள்ளை. ஆப்ஷன் ஏ சிவை தாமோதரம் பிள்ளை. மந்தினி நாளத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று கூற்றை மணிமேகலையிடம் கூறியது தீவதிலகை. இளமையும் நில்லா யாக்கையும் நில்லா வளவிய வான்பொருள் செல்வமும் நில்லா என்று கூறியவர் விசாகை. மணிமேகலா தெய்வம் மணிமேகலைக்கு அளித்த வரங்களின் எண்ணிக்கை 3. மணிமேகலை முதலில் நீக்கிய சாபத்தின் பெயர் பசி நோய். ஆப்ஷன் பி பசி நோய். மறவாது இது கேள் மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உரையுளும் என கூறுவது மணிமேகலை. கீழ் உள்ளனவற்றுள் மணிமேகலையின் முதல் வரி உலகம் அறியா ஓங்குயிர் எழுச்சி பல்புகழ் மூத்தோர். Option C. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று கூறியவர் குடப்புலவியனார். மணிமேகலை தான் பெற்ற வரத்தின் மூலம் யாரை போல உருமாறினார்? ஆப்ஷன் பி காயசண்டிகை. கீழ்கண்டனவற்றுள் தவறானவற்றை தேர்வு செய்க. சோ மொத்தம் 4 கொடுத்திருக்கோம் பாருங்க. வளையாபதி நூலில் 72 பாடல்கள் மட்டுமே உள்ளது. இந்நூலில் மூல நூல் வைதிக புராணம் 35வது சர்க்கம். வளையாபதி விருத்தப்பாவால் ஆனது. ஒட்டக்கூத்தர் கவிதை அழகு வேண்டி வளையாபதி நினைத்தார் என்று இந்நூல் உரையாசிரியர் கூறுகின்றார். சோ இந்த 4ல தவறானது ஆப்ஷன் டி. நீலகேசியின் கணவர் பெயர் காளான். ஆப்ஷன் பி காளான். வர்த்தமான மகாவீரரின் அறிவுரையை கூறக்கூடியது நாககுமார காவியம். கொங்குவேளிர் என்பவர் 7ஆம் நூற்றாண்டில் செய்த பெருங்கதை என் நூலின் சுருக்கம் உதயணகுமார காவியம். விருத்தப்பா வகையால் அமைந்த நூல்களில் தவறானவற்றை தேர்வு செய்க. விருத்தப்பாவினால் அமைந்த நூல்களில் தவறானவற்றை தேர்வு செய்க. சிலப்பதிகாரம். கீழ்கண்டனவற்றில் தவறானவற்றை தேர்வு செய்க. மதவ காண்டம் என்பது தவறானது. சோ இந்த பகுதியில காப்பியங்கள் டாபிக்கை நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த காப்பியங்கள்ங்கிற டாபிக்ல கிட்டத்தட்ட 110 கொஷின் வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதற்கான ஆன்சரும் பார்த்துருக்கோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.